Hello guys, வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு தான் வைக்கலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியவும் ஆட் பண்ணிவிட்டு சூப்பராக நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா ஜூஸியாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம தக்காளிக்கு வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும்னு சொல்லுவாங்க, அதனால உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க தக்காளியை. இப்போ பாருங்கள், தக்காளியும் சூப்பராக வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மசாலாஸ்லாம் தக்காளி வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும் போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம இதில் 2 குட்டி லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுட்டு பாருங்கள், அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறமா இதில் நான் 2 தேங்காய் பத்தை, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த குழம்பு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக குழம்ப கூட்டி விட்டாச்சு. இந்த குழம்பு அப்படியே ரெஸ்ட்டில் கொதிக்க விட்டுருங்க.
இப்போ அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம உருண்டை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு 4 மணி நேரம் கடலைப்பருப்பை நல்லா ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இதில் நம்ம பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி குழம்புலேயும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் ஒரு உருண்டையை உருட்டி நல்லா எண்ணெய் கொதிச்ச உடனே இதில் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் போடுங்க. போட்டு சிம்மில் வச்சு நல்லா அந்த இது பொரிச்சு எடுங்க. இது கோல்டன் ப்ரௌனாலாம் ஆகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக பொரிஞ்சாலே போதுமானதாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திருப்புங்க, இல்லைனா அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி அப்படியே பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்தால் போதும். இதை அப்படியே வெளியே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோத்தையும் சூப்பராக பொரிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம இப்போ டைரெக்டாக ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துருங்க. மொத்தமாக அப்படியே போட்டுட்டிங்கன்னா அப்படியே கொட்டின மாதிரி ஆகிடும், உடஞ்சிரும். அதுக்கப்புறமா அடியில் இருக்கிற அந்த கீரை அந்த இதெல்லாம் தூளெல்லாம் கூட உள்ளே சேர்த்துருங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் திருப்பி அதெல்லாம் திருப்பி போடுங்க. பாருங்கள், அப்படியே பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணியே ஆகணும். பாருங்கள், இப்போ குழம்பு சூப்பராக கொதித்து ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை உருண்டை குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதை மாதிரி நிறையா ரெசிபிஸோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆல்.